அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். கவிதைக்களம் நிகழ்வில் மீண்டும் இணைவதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது எண்ணி மகிழ்கிறேன். நான் உங்கள் திருக்குறள் தொண்டர் சிவகாமி சண்முகசுந்தரம். இன்றைக்கு கவிதைக்களம் நிகழ்ச்சியில் நீலகண்ட தமிழன் ஐயாவின் கவிதையோடு இணைந்திருக்கின்றேன். இதோ உங்களுக்காக அந்த கவிதை. கர்வம் என் கண்ணை மறைக்கும், காலத்தால் வெல்ல முடியாதவன் என்று கதைகள் உரைக்கும். கண்ணீரோடு கவலையில் வாழும் மக்களின் கனவுகளையெல்லாம் என் மனம் எப்போதேனும் மறக்கும். ஆணவம் கொண்டு அறிவாளி என்று எனக்குள் ஒரு நினைப்பு முளைக்கும். அப்போதெல்லாம் எங்கிருந்தோ ஒருவன் வருவான், யாரென்று தெரியாமல் பொது வடிவில் ஒரு உருவான். அகந்தை மரத்தின் உச்சியில் இருக்கும் என் கண்ணுக்கு மட்டும் அவன் தெரிவான். என் செவிக்கு மட்டும் கேட்கும் வண்ணம் என்னை பார்த்து கேலி புரிவான். ஆணவ மலம் மூடிய என் அறிவை துடைத்து விடுவான். போடா பைத்தியம் என்று இகழ்ந்து மறைவான். எனக்குள் இருக்கும் நான் எனும் அகந்தையை அகற்றி விடுவான். எப்போதும் போல் இரு என்று இளக்காரமாக சிரித்துத் திரிவான். பித்தனைப் போல் இருப்பான், சித்தனைப் போல் சிரிப்பான். கண்ணுக்குத் தெரிவது போல் இருப்பான், ஆனால் கண்ணுக்குத் தெரியாமல் தன்னுரு மறைப்பான். அவன் இறைவனில்லை, கடவுளும் இல்லை, தெய்வமும் இல்லை. அவன் இறைவனில்லை, கடவுளும் இல்லை, தெய்வமும் இல்லை. அவன் என்னைப் போல் இன்னொரு மனிதன். ஆனால் என்னிலும் அவன் மிகவும் புனிதன். எங்கிருக்கிறான் என்று தேடித் தேடி அலைந்தபோது எனக்குள் இருந்து கெக்கெலி கொட்டி சிரித்தான். கண்ணில் கண்டதில்லை, மனக்கண்ணை விட்டு விலகியதில்லை. கண்ணில் காணாத தெய்வமகன் அகக்கண்ணில் கண்ட தெய்வமவன். கண்ணில் காணாத தெய்வமகன் அகக்கண்ணில் கண்ட தெய்வமவன். எங்கோ உள்ளே இருப்பான், எப்போதேனும் வருவான், என் ஆணவம் அடக்கிச் செல்வான். எங்கோ உள்ளே இருப்பான், எப்போதேனும் வருவான், என் ஆணவம் அடக்கிச் செல்வான். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுபவர் உங்கள் அன்பு சகோதரி சிவகாமி சண்முகசுந்தரம், சென்னை.